எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
வர்றாப்புல மணினுமே. சரி, அதான் சக்கு கொஞ்சம் போட்டுறாங்கண்ணா.
இருந்துச்சுன்னா வந்திருக்கும். அதனால
இல்லை, தள்ளி வச்சு போட்டோம்னால பெரிய சிரமம். தள்ளி வச்சு போட்டாலும் ரொம்ப சிரமம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். மாடு வரிசை கட்டி போட்டுங்க. எல்லா கவுண்டி கடைசி மாடு கூட்டி வச்சான்னு கடைசில இருந்து கேட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்க. இந்த வீடியோ வண்டி காவல்துறை விழா கமிட்டி தவிர மிச்ச டூ வீலருக்கு என்ன வேலை, தயவு செஞ்சு போயிருங்க.
அண்ணே என்னண்ணே லைவ் நேமு? அண்ணே லைவால வீடியோ போட்டுருக்கா?
அண்ணா கொஞ்சம் லைக்குங்க நீங்கள். ஆ லைவ் இல்லை, வீடியோ இது லைவ்லாம் பண்ணல.
நேமு?
அதை டூ வீலர் வந்துடல, டூ வீலர் மாடு எடுக்கிறாங்க. வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். முதலாவதாக வேலாயுதபட்டினம் பாண்டி பூசாரி. போடுங்க போடுங்க போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. இரண்டாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் நாகக்கம்பட்டு ஜோதி கோழி பண்ணை. மூன்றாவதாக கொட்டகுடி ரஜினி பிரபு வேப்பங்குடி கார்த்தி இணைந்த. நான்காவதாக சோழபுரம் எல்லா புகழும் இறைவனுக்கு உக்கூர் முத்து கருப்பர் முனி.
இதோ சென்ட்ரா போங்க, சென்ட்ரா.
போடுங்க போடுங்க போடுங்க. மாடு மறிக்காம ஓடிக்கங்க, மாடு மறிக்காம ஓடிக்கங்க. வேன் விடுவானே, வேன் விடுவானே, வேன் விடுவானே, வேன் விடுவானே, வேன் விடுவானே, வேன் விடுவானே. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி ரஜினி பிரபு வேப்பங்குடி கார்த்தி இணைந்த.
போடுங்க. முதலாவதாக கொத்தகுடி, இரண்டாவதாக கோனாப்பட்டு, மூன்றாவதாக வேலாயுதப்பட்டினம், நான்காவதாக சோழபுரம்,
மெதுவாக போங்க, மெதுவாக போங்க.
ஐந்தாவதாக ஆறாவதாக சோழபுரம்.
உள்ள மறைக்கூடாது.
போடுங்க.
ஓரத்தில் மதியா உள்ள வரியா, ஃப்ரேம் மறைக்கூடாது.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கோனாப்பட்டு கொப்புடு அம்மன் நாகப்பட்டு ஜோதி கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி.
அல்ல வண்டிக்கு ஆரம்பிச்சா பஸ்ஸு ஆரம்பம் வச்சுக்கால ஸ்டார்ட் ஆயிடுச்சு யாருன்னு. நானும் என்ன பஸ்ஸு சவுண்டு பஸ்ஸு வரும்.
இரண்டாவதாக கொத்தகுடி ரஜினி பிரதீப் வேம்பங்குடி கார்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி இந்து. மூன்றாவதாக நெடுவடி குணசேகரன் ஆசாரி கபி மித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி மைனர் மார்த்தாண்டம். நான்காவதாக வேலாயுதப்பட்டினம் பாண்டி பூசாரி ஓட்டி வருகின்ற சாரதி தபா. ஐந்தாவதாக சோழபுரம் எல்லா புகழும் இறைவனுக்கு ஒக்கூர் புதூர் முத்துக்கருப்பர் முனிர் ஓட்டி வருகின்ற சாரதி சந்தோஷ். ஆறாவது ஏழாவது எட்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கோனாப்பட்டு கொப்புடை அம்மன் துணை நாகப்பட்டு ஜோதி கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி, துணைச்சாரதி பாலா. வேண்டுலாம் மாடுள்ளது அறிவித்து போடுங்க.
இது ஓரத்தில் லெஃப்டில் போங்க, லெஃப்ட்டில் ஓரத்தில் போங்க.
மெதுவானே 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 மெதுவானே. முதலாவதாக கோனாப்பட்டு கொப்புடை அம்மன் துணை நாகப்பன் கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி, துணைச்சாரதி பாலா.
அண்ணா அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க. ரைட் எடுத்துட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக ரைட்டு ரைட்டு ரைட்டு. ஆ அப்படியே போங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை கொட்டகுடி ரஜினி பிரதீப் வேல்வங்குடி கார்த்தி இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இந்து, துணை சாரதி குட்டி பிரபா.
போயிட்டு போயிட்டு போயிட்டு
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்காக நெடோடையா, சோழபுரமா, வேலாயுத பட்டினமா, கானடு காத்தனா, குப்பைக்கு பட்டியா, வெற்றி யூரா, நெடுவ தாதா, மாவடி பட்டியா, வெள்ளநாயக பட்டியா, முல்லாங்காடா, கல்லலா, தேவ கோட்டையா, ஸ்ரீநல்லூரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். சாரதிகள் கவனம், மறிச்சுக்காம வரசு ஓட்டிங்க. சாரதிகள் கவனம், மறிச்சுக்காம வரசு ஓட்டிங்க.
லெஃப்ட் லெஃப்ட் போனேன், லெஃப்ட் போனேன்.
சாரதிகள் கவனம். 3 4 5 6 கவனம் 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 கவனம்.
ஆ போயிட்டு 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 போங்க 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 போங்க.
போடுங்க.
மாடு ஒன்றாத வருது.
முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன் வெட்டி ஜோதி கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி, துணை சாரதி பாலா. இரண்டாவதாக சிவகங்கை கொத்தகுடி ரஜினி பிரதீப் வேம்பணி கார்த்தி இணைந்து, வேம்பங்குடி கார்த்தி இணைந்து அந்த பாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இந்து. போடுமே. மூன்றாவதாக வேலாயுதப்பட்டினம் பாண்டி பூசாரி. நான்காவதாக சோழபுரம் எல்லா புகழும் இறைவனுக்கு. போடுங்க போடுங்க போடுங்க.
ஐந்தாவதாக காணத்தங்காடு லிவின்சா. ஆறாவதாக அச்சனி சேதுபதி அம்பலம் வெற்றியூர் காணா சொத்து அம்பலம். ஏழாவதாக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய்ஸ் வெள்ளநாயக்கம்பட்டி ஆண்டி சாமிய. போட்டுமே 16 வண்டிகள் 16 வண்டிகள் 16 வண்டிகள் 16 வண்டிகளிலே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமய முதலாவதாக வேம்பங்குடி கார்த்தி சிவகங்கை கொட்டகுடி ரஜினி பிரதீப் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இந்து துணை சாரதி குட்டி பிரபா. இரண்டாவதாக கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் துணை. இரண்டாவதாக கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் துணை நாகப்பன்பட்டி ஜோதி கோழிப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி துணை சாரதி பாலா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பாக ஏரியா கானடு காட்டா காணத்தான் காடா வேலாயுத பட்டினமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள் 16 வண்டிகள் 16 வண்டிகள் 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை வெட்டுவடி ரஜினி பிரதீப் வேம்பங்குடி காட்சி இணைந்து இரண்டாவதாக கோணாப்பட்டு குப்புரையம்மன் நாகப்பன்பட்டி ஜோதி கோழி பண்ணை. மூன்றாவதாக காணத்தங்காடு லிபின்சா கதுப்புலி குட்டல காளிதனை. கடுமையான போராட்டத்தை பிறகு நான்காவதாக போடுங்க போடுங்க பாகனேரி ஆனந்த பார்த்திபன் கீரனூர் உடையாரம்பலம் நினைவாக. சாரதிகளே கவனம், சாரதிகளே கவனம், சாரதிகளே கவனம். 16 வண்டிகளிலே 10 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதலில் கொடியெடுப்பதற்காக சாரதி இந்துவா, சாரதி அங்குசாமியா, சாரதி ராஜாவா, சாரதி பழனியா, சாரதி தவமா, சாரதி சகாயமா, சாரதி சிவராமனா, சாரதி நாகராஜா. கடுமையான போராட்டம். சாரதிகளை மாடுகளை மறிச்சிக்காம விரசி மட்டும் ஓடிங்க, மறிச்சிக்காம விரசி மட்டும் ஓடிங்க. முதலாவதாக சிவகங்கை கொட்டகுடி ரஜினி பிரதீப் வேம்பங்குடி கார்த்தி, வேம்பங்குடி கார்த்தி இணைந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி கோழி ஜோதி கோழிப்பண்ணை. மூன்றாவதாக காணத்தங்காடு லிவின்சா கதுப்புலி கொட்டல காளிதுணை. நான்காவதாக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய். ஐந்தாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன். ஆறாவதாக கல்லல் உடையப்பா சக்தி எம்பலம் பெரிய வீரை பாஸ்கரன் சேர்வை. ஏழாவதாக போடுங்க போடுங்க போடுங்க. ஏழாவதாக வேலாயுதப்பட்டினம் பூசாரி பாண்டி. எட்டாவதாக சோழதுரை.
பார்த்தானே 13 கடந்து விட்டா நாலாவது.
வேண்டுவான ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை கொட்டகுடி ரஜினி பிரவேஷ் வேம்பங்குடி கார்த்தி இணைந்து, இரண்டாவதாக கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் துணை நாகப்பன்பட்டி ஜோதி கோழி பண்ணை. மூன்றாவதாக காணத்தங்காடு லிபின்சா கதுப்புலி கொட்டல காளிகனை. நான்காவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் கீரனூர் உடையாரம்பலம் நினைவாக. ஐந்தாவதாக ஐந்தாவதாக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய்ஸ் வெள்ள நாயகம்பட்டி ஆண்டிச்சாமி. ஆறாவதாக கல்லூர் உடையப்பா சக்தி எம்பலம் பெரியதுரை பாஸ்கரன் சேர்வை. ஏழாவதாக தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார் கைக்குடி ராஜேந்திரன் அம்பலம். எட்டாவதாக வேலாயுதப்பட்டினம் பூசாரி பாண்டி. ஒன்பதாவதாக வெட்டியூர் காணா செட்டி அம்பலம் அச்சனி சேதுபதி அம்பலம் நினைவாக. போட்டுமே போட்டுமே. வீடியோ வண்டியும் விழா கமிட்டி காவல்துறையை தவிர வேற எந்த டூவீலருக்கும் வேலை இல்லை, தயவு செஞ்சு போயிடலாம். ஆனா அந்த முன்னாடி போற கார் போட்டுமே போட்டுமே. முதலிடத்தை பிடிப்பதற்காக சாரதி இந்துவா சாரதி பழனியா கடுமையான போராட்டம். சாரதி இந்துவா சாரதி பழனியா, சாரதி இந்துவா சாரதி பழனியா. வேன் போட்டுனேன் வேன் போட்டேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சாரதி பழனி. கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி ஜோதி கோழி பண்ணை முதலாவதாக. இரண்டாவதாக கொட்டகுடி சிவகங்கை கொட்டகுடி ரஜினி. போடுனே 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 போடுனே. அண்ணே அண்ணே முன்னாடி போற டூ வீலர் வந்து பஸ் அங்கே அனுப்பாடுங்க, கட்டாக்கோட்டில் அனுப்பாடுங்க. முன்னாடி போற டூ வீலர் தயவு செய்து கண்ணாடி போடுறேன் போடுறேன். அந்த பஸ் அந்த கட்டாக்கோட்டில் அனுப்பாடுங்க. முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் துணை நாகப்பன்பட்டி கோபி கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி துணை சாரதி பாலா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்காக வேலாயுத பட்டினமா கொட்ட ஒடியா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நாகராஜா பழனியா, நாகராஜா பழனியா, பழனியா நாகராஜா, நாகராஜா பழனியா, பாலாவா குட்டியா, குட்டியா பாலாவா, பாலாவா குட்டியா, கடுமையான போராட்டம். கோனா பட்டா வேலாயுத பட்டினமா, கோனா பட்டா வேலாயுத பட்டினமா, கோனா பட்டா வேலாயுத பட்டினமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேலாயுதப்பட்டினம் வேலாயுதப்பட்டினம் வேலாயுதப்பட்டினம். 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய்ஸ் ஆண்டி வெள்ளநாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். மீண்டும் முதலாவதாக கோணாப்பட்டு, மீண்டும் முதலாவதாக கோணாப்பட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 16 வண்டிகள், 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடி எடுப்பதற்காக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி ஜோதி கோழிப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி துணை சாரதி பாலா. இரண்டாவதாக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய்ஸ் வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் துணை சாரதி குட்டிய.
போயிட்டு பாஸ்டா போயிட்டு ராஜா அஜா வராப்ல
மூன்றாவதாக சிவகங்கை கொட்டகுடி ரஜினி பிரதேஷ் வேம்பங்குடி கார்த்தி இணைந்து அந்த வாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு துணை சாரதி குட்டி பிரபா. நான்காவதாக காணத்தங்காடு லிரிச்சா கதுப்புலி கொட்டல காளிதனை அந்த வாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி துணை சாரதி குட்ட. ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா சத்தியபல நினைவாக பெரிய பெரிய பாஸ்கரன் பேரு அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன் துணை சாரதி ஆனார். போடுறேன். ஆறாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன் வீரனூர் உதயாரம்பலம் நினைவாக. ஏழாவதாக தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார் கைக்குடி ராஜேந்திரன் அம்பலம் அந்த வாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சகாயம்.
அதுல ஏறிக்க முன்னாடி வருவாங்க. காரா
16 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக.
டாடா ஏசி போய்கிட்டு இருக்கு.
முதலில் கொடியெடுக்கும் சாரதிக்கு ரூபாய் 1001
அள்ளி போட்டு நிப்பாட்டாரியா அந்த டாடா ஏசியா?
துண்டை போடுறான். அதான்
1001 1001.
யாருக்கு
முதலில் கொடியெடுக்கும் சாரதிக்கு ரூபாய் 1001.
ஏற்றிக்கிறேன். இந்த புயல் ஏற்றிக்கிறேன், புயல் ஏற்றிக்கிறேன்.
வரப்போகும் சாரதி பழனியா, நாகராஜா, அன்பு சாமியா, சிவராமனா, ராஜாவா, சகாயமா?
மூர்த்தினே, டே மூர்த்தினே, புயல் ஏற்றிக்கிறேன். நானா லிஃப்ட் கேட்டா பாவம்னே.
போராட்டம். 16 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக.
ஆனா இல்லை இல்லை, கயிறு கட்டி இழுத்து தர தரண்டு.
ஆனா அந்த கார் நிக்கிற இடத்துல வண்டியை திருப்பினேன். ஆனா அந்த கார் கொஞ்சம் முன்னாடி போட்டுனேன். மைக் வண்டி அங்கேயான திரும்ப போடு. அந்த கார் கொஞ்சம் முன்னாடி போட்டுனே, மைக் வண்டி அங்கேயான திரும்ப போடு. சாரதிகளே, சாரதிகளே, கொடி வந்துருச்சு, கவனம். தற்சமயம் முதலாவதாக வேலாயுதபட்டினம், வேலாயுதபட்டினம். கார் கொஞ்சம் முன்னாடி போடுங்க. அண்ணே அந்த உள்ள விடுங்க, உள்ள போடுங்க, உள்ள போடுங்க. சாரதிகளே கவனம், சாரதிகளே கவனம், மடிச்சுக்காங்க, ஏற்றிடுங்க. பச்சைக்கொடி வந்துருச்சு, மாடுகளை வரிசை விடுங்க. பச்சைக்கொடி வந்துருச்சு, பழனினே, பழனினே கவனம். பச்சை கொடி வந்துருச்சு, மாடுகளை வரிசை கட்டிக்கங்க. ராஜானே, ராஜானே மாடு வரிசை கட்டிக்கணே, ராஜானே மாடு வரிசை கட்டிக்கங்கண்ணே. முதலாவதாக வேலாயுதபட்டினம், இரண்டாவதாக கோணாபட்டம், மூன்றாவதாக குட்டவண்டி, நான்காவதாக கல்லல், ஐந்தாவதாக
டிராக்டர் தானே படிக்கணும். ஆ அப்படியே போடு போடு போடு. அண்ணே பாடு பாடு. அண்ணா கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வந்துருங்க. சும்மா தட்டு. இந்த ரெண்டு வாரம் அதை எடுத்து போடலாம். போ. போ. போ.
மாடு பார்த்து போயிரு போயிரு மாடு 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 நிறையா மாடு போகுது. அதானே மெதுவா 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 மெதுவா.
அந்த டூல போய் வீடு ஓட்டி விழா கட்டுக்கார
வலது வலது ரைட் வச்சுங்க, ஓரத்தில் வச்சு தானே எங்கள் ரூம் போகும். அந்த வண்டி ஆள் உள்ள உள்ள சும்மா போகும். அண்ணா போன போயிடுறேன். அண்ணா அந்த வச்சு அந்த வச்சு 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 வச்சு. ஆ அப்படி.
மாட்டு வியாபாரி ரவி, கட்டவேட்டு மாட்டு வியாபாரி ரவி மூன்றாவதாக. நான்காவதாக கல்லல் உடையப்பா சக்தி எம்மனம் பெரிய முறை பாக்கரன் சேர்வை. கடுமையான போராட்டத்தை பிறகு ஐந்தாவதாக தானத்தங்காடு லிபிஷா நடுப்புலி பொட்டல காளிகனை.
ஏ
5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு.
ஏய் என்ன மாடுங்க?
இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி நிப்பாட்டுங்க. ஆறாவது மாடு நல்லா வருது. அந்த அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூ வீலர் நிப்பாட்டு போடுங்க. 16 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்காக பழனியா, நாகராஜா, இந்துவா, சிவராமனா கடுமையான போராட்டம். நாகராஜன் கவனம், பாலா பாலா பல்லா ரோடு வாரம் பல்லா, கவனமானே கவனமானே, மாடுன்னு மறுத்துக்காம ஓட்டிக்கங்க. முதல் பரிசினை பெறுவதற்காக சாரதி இந்துவா, சாரதி பழனியா, சாரதி இந்துவா, சாரதி பழனியா, சாரதி இந்துவா, சாரதி பழனியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை. போடுமே அண்ணே. நாலாவது மாடு பின்னாடி போய் டூ வீலர் வந்தா அஞ்சாவது மாடு எப்படி வர? என்ன இப்படி பண்றீங்க? ஏன் எத்தனை வாட்டி சொல்றது? நான் நாலா அஞ்சாவது மாடு பின்னாடி டூ வீலர் நிப்பாட்டுங்க, நாலாவது நடுவில் வந்துருவீங்க. தயவு செஞ்சு ஓரம் கட்டி நிப்பாட்டுங்க அண்ணே. அண்ணே தயவு செஞ்சு டூ வீலர் ஓரம் கட்டி நிப்பாட்டிக்கங்க. வந்தா நல்லா ஆடுதுன்றே கெடுத்து விடாதீங்க.
அண்ணே அண்ணே உள்ள வரலாமாண்ணே?
தயவு செஞ்சு ஓரம் கட்டி நிப்பாட்டுங்க அண்ணே.
அண்ணே உள்ள வரலாமா?
நாலாவது மாடு பின்னாடி டூ வீலர் நிப்பாட்டுங்க.
அண்ணா அந்த ஊரா சட்டை அண்ணா நிப்பாட்டுங்க. அந்த கருப்பு சட்டை மஞ்சள் சட்டை அண்ணா நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிக்கங்க.
ஊதா சட்டை.
போட்டுமே தம்பி போது வந்து ஓர கட்டப்பா மாடு வருது. தம்பி நீங்க ரெண்டு பேருமே வந்து ஓர கட்டி வாங்க, முன்னாடி வந்துருங்க. எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. அண்ணா வேன் போடுறேன், வேன் போடுறேன், வேன் போடுறேன், வேன் போடுறேன், வேன் போடுறேன், வேன் போடுறேன், வேன் போடுறேன். முதல் பரிசினை பெறுவதற்காக கடுமையான போராட்டம். 4 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்காக நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறப்போகும் சாரதி பழனியா, நாகராஜா, இந்துவா, சிவராமனா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புரமயம் துணை நாகப்பன்பட்டி ஜோதி கோழிப்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி, துணை சாரதி பாலா. இரண்டாவதாக வெள்ளநாயகப்பட்டி ஆண்டி சாமி துணை வேலாயுதப்பட்டினம் விபிஎம் பாய்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ், துணை சாரதி குட்டிய. மூன்றாவதாக சிவகங்கை கொட்டகுடி ரஜினி பிரதீப் கந்தவேதி மாட்டு வியாபாரி ரவி ஓட்டி வருகின்ற சாரதி இந்து, துணை சாரதி குட்டி பிரபா. நான்காவதாக கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் நினைவாக பெரிய வேலை பாஸ்கரன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன், துணை சாரதி ஆனந்த். ஐந்தாவதாக அண்ணே நாலாவது மாட்டு பின்னாடி டூல நிப்பாட்டுங்க, அஞ்சாம் மாடு வந்துருச்சு வருகிறேன். நாலாவது மாட்டு பின்னாடி டூல நிப்பாட்டுங்க, அஞ்சாம் மாடு வந்துருச்சு வந்து சேருங்க. தயவு செய்து நிப்பாட்டுங்க, சொன்னா கேளுங்க. ஒரு தடவை நல்ல முறையை சொல்லும் போது கேட்டுக்கங்கண்ணே, செட்ட மாதிரி வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, அஞ்சாம் மாடு வந்துருச்சு. 16 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறப்போகும் சாரதி பழனியா, இந்துவா, நாகராஜா, சிவராமனா, அங்கு சாமியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்காக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி ஜோதி கோழிப்பண்ணை. இரண்டாவதாக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய் வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி துணை. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக கொட்டகுடி ரஜினி பிரதீப் கண்டதேவி நாட்டு வியாபாரி ரவி. நான்காவது பரிசினை பெறுவதற்காக கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் நினைவாக பெரிய வேலை பாஸ்கரன் சேர்வை. நிப்பாட்டுங்கண்ணே, நாலாவது மாட்டு பின்னாடி ஒரு டூ தயவு செஞ்சு நிப்பாட்டுங்கண்ணே, அஞ்சாவது மாடு வந்து சேருங்க, தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கிறேன். அண்ணா அந்த கருப்பு சட்டை ஓர கட்டிக்கிறேன், ஓர கட்டியா ஓர கட்டியா போடுமே. வேகத்தோட இருக்கு சாரதிகளை கவனம். அண்ணா போடுங்க போடுங்க போடுங்க
ஆள் கார்த்திலேருந்து விளைவிட்டு வராப்புல எல்லாத்தையும்.
போடுங்க. 5 பைசு இருக்கு, தயவு செஞ்சு நாலாம் மாட்டு பின்னாடி ஒரு டூ நிப்பாடு. மாட்டுக்கார சத்தம் போறாரு, சாரதி கையை காட்டுறாரு, தயவு செஞ்சு நிப்பாடி. 16 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கோணாப்பட்டு கொப்புடையம்மன் துணை நாகப்பன்பட்டி Jothi கோழிப்பண்ணை முதலாவதாக.
Well done well done well done. Committee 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 நீ தானே.
அந்த மாற்றை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி, துணை சாரதி பாலா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக வேலாயுதப்பட்டின பிபிஎம் பாய் வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டிச்சாமி துணை. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ், துணை சாரதி குட்டியை போடுங்க. என்ன போடுங்க.
மூன்றாவதாக கொட்டகுடி ரஜினி பிரதீப் கண்டவேலு மாட்டியாவாடி ரவி. நான்காவது பரிசினை பெறுவதற்காக கல்லல் உடையப்பா சத்தியப்படம் நினைவாக பெரிய வீரை பாஸ்கரன் சேர்வை. ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக காடத்தங்காடு சுபிச்சா கடுப்புலி ஒட்டல காடுகளை போட்டுமே போட்டுமே. அந்த நாலாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு டூர் தயவு செஞ்சு வரம் வந்து நிப்பாட்டுங்கண்ணே.
மெதா மெதா
போட்டுமே நீங்க வந்து கொஞ்சம் வரீங்க. போட்டுங்க, மைக்கொண்டு போட்டுங்க, மைக்கொண்டு போட்டுங்க, மைக்கொண்டு போட்டுங்க, மைக்கொண்டு போட்டுங்க. கடுமையான போராட்டம். சிவராமனா பழனியா நாகராஜா இந்துவா? சிவராமனா நாகராஜா பழனியா இந்துவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வேலாயுதப்பட்டினம்.
மெதா மெதுவா மெதா மெதா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வேலாயுதப்பட்டினம்.
ஆ அப்படியே போங்க.
நாகராஜன் கவனம், நாகராஜன் கவனம். இரண்டாவதாக கல்லல். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக கல்லல். சாரதிகள் துணை சாரதிகள் மறிச்சுக்காம ஓடுங்க. சாரதிகள் துணை சாரதிகள் மறிச்சுக்காம ஓடுங்க. விரட்டு ஓடுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 16 வண்டிகள். 16 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக வெள்ள நாயக்கம்பட்டி ஆண்டி சாமிதனை வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய் இணைந்து அந்த வாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் துணை சாரதி குட்டி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் நினைவாக பெரிய வீரர் பாஸ்கரன் சேர்வை. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன் துணைச்சாரதி ஆனந்த். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக சோனாப்பட்டு குப்பனை அம்மன் துணை நாகப்பம்பட்டி ஜோதி கோழி பண்ணை அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பழனி துணைச்சாரதி பாலா. நான்காவது பரிசினை பெறுவதற்காக கண்டதேவி மாட்டியாவாடி ரவி ஒட்டகுடி ரஜினி பிரதி இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி இந்து துணைச்சாரதி குட்டி பிரபா.
இது ரெண்டு விட்டுருங்க.
ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக காடத்தங்காடு துபிச்சா கடுப்புடி பொட்டல காலிதுணை அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி அங்கசாமி துணைச்சாரதி இந்து.
சரி போய் போயிரு போயிரு போயிரு. மாடு பிரிக்க போறா, பிரிக்க போறா.
போட்டுனே வேன் போட்டுனே வேன் போட்டுனே வேன் போட்டுனே. 16 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. 16 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. மூன்றாவது நான்காவது மாடு மறிச்சுக்காம வரசு ஓட்டிக்கங்கண்ணே.
சரி விட்டுறேன் விட்டுறேன்.
3 4 5 3 4 5 மறிச்சுக்காம வரசு ஓட்டிக்கங்க.
பாடு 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 ஓரத்தில் ஓரத்தில் பாடு. சரி விட்டு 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 ரெண்டு விட்டுரு.
3 4 5 மறிச்சுக்காம வரசு ஓட்டிக்கங்கண்ணே.
ரெண்டு விட சொல்லுங்க. விட்டுருங்க விட்டுருங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள்.
கடைசி மூணு அந்த போன
16 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறுவதற்காக நாகராஜா சிவராமனா இந்துவா பழனியா சாமியா.
இல்லை ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
கடுமையான போராட்டம்.
போயிரு போயிருங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக வேலாயுதப்பட்ட பிபிஎம் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ்
மெதுவா மெதுவா. கடைசியில் அந்த கடையில் வடையே இல்லைண்ணே.
நான்காவது பரிசினை பெறுவதற்காக கட்டவேண்டி மாட்டியாவாரி ரவி
நம்மளுக்கு என்னன்னா போன் அடிச்சு கூப்பிடுறேன். வீடியோ எடுக்கையில வடை வடை காடி
பசிக்கும்ல.
ஐந்தாவது
வரையில அங்கே
கட்டுச்சேரு.
16 வண்டிகளுக்கு 5 வண்டிகள் தனியாக.
கடையில் பஸ் ஸ்டாண்டில் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட் அந்த நான் பிரிவு இல்லை, அங்கே வாங்கினேன். இது போட்டாப்புல அண்ணா வெங்காயம் வடை போட்டது நல்லா இருந்துச்சு. ஆ போட போடேன். ஆ அருமையான வடை, அருமையான வடை. போயிருங்க.
நாணக்கங்காடு விதித்தா அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி துணைச்சாரதி விட்ட. நான்காவது பரிசினை பெறுவதற்காக கண்டவேலு மாட்டு வியாபாரி ரவி கொத்தூர் ரவி அவர்கள் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி. ஐந்தாவது பரிசினை பெறுவதற்காக கோணாப்பட்டி சுப்பிரமணியன்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
சாரதிகளே கவனம், சாரதிகளே கவனம், சாரதிகளை மறிச்சுக்காம வரசு பக்கம் ஓட்டிக்கங்க. எல்கை வந்துருச்சு, எல்கை வந்துருச்சு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக வேலாயுதப்பட்டினம் பிபிஎம் பாய். அண்ணே அண்ணே அப்படியே வலது நல்லா ஓர கட்டி பாடிக்கிறேன். வலது நல்லா ஓர கட்டி பாடிக்கிறேன். எல்லாம் இங்க இருக்கு நாகராஜனே, எல்லாம் இங்க இருக்கு நாகராஜனே, எல்லாம் இங்க இருக்கு போரா மட்டும் எல்லாம் இங்க இருக்கு.
ம்.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாகராஜ் துணைச்சாரதி கொத்து. இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற மாடு கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் நினைவாக பெரிய வீரை ஓரமா. மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு காலத்தங்காடு யுவிகா நடுப்புலி பத்திர காணிகளை அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அங்கிசாமி. நாடு வந்து மறுக்காக வருகிறேன். வந்து நாடு வந்து வருஷமாக வருகிறேன். நாடு வந்து வருஷமாக வருகிறேன். ஒன்று இங்க இருக்கு, ஒன்று இங்க இருக்கு, ஒன்று இங்க இருக்கு, ஒன்று இங்க இருக்கு. நான்காவதாக கோணாப்பட்டு, ஐந்தாவதாக கொட்டகுடி. நான்காவதாக கோணாப்பட்டு, ஐந்தாவதாக கொட்டகுடி.